தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் பொன்முடி சமீபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் சைவம் வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் இழிவாக பேசிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அமைச்சர் பொன்முடியின் பேச்சுக்கு அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் கடும் கண்டனங்களை தெரிவித்தார்கள். இதனையடுத்து திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். அது மட்டுமல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றமும் அமைச்சர் பொன்முடி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து சைவம் வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடியை கைது செய்ய வேண்டும் என சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் தமிழக பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் சில நாட்களுக்கு முன்பு புகார் தெரிவித்திருந்தார். இதேபோல கோவை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாஜக பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அமைச்சர் பொன்முடி மற்றும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேற்று புகார் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக நாடு முழுவதும் பல்வேறு காவல் நிலையங்களில் புகார்கள் தெரிவிக்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக பாஜக உயர்மட்ட நிர்வாகிகள் மற்ற மாநில பாஜக நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசித்திருப்பதாகவும் பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.